My lifestyle சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா, வாழ்க்கையில் என்னதான் செல்வங்கள் இருந்தாலும் திருமணத்துக்கு அப்புறம் குழந்தை செல்வம் ஒன்றும் இல்லை அப்படின்னாவே லைஃப் எந்த மாதிரி போகுங்கிறது நிறைய நபர்களுக்கு தெரியும், நமக்கும் புரியும். அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் நிறையா பணம் வந்து இன்றைக்கி தெரியாமல் நிறைய பேர் வந்து செலவு பண்ணி அதுக்கான தீர்வு கிடைக்குதான்னா கிடைக்கிறது கிடையாது. அதுதான் உண்மை. ஆனால் நம்மளுடைய இணை உணவு இன்றைக்கி கொடுத்து இன்றைக்கி 7வது மாத வளைகாப்பு வந்து இன்றைக்கி சீரும் சிறப்புமாக இன்றைக்கி நடைபெற உள்ளது. அது யார் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மலைப்பட்டி கிராமம், திண்டுக்கல் மலைப்பட்டி கிராமம், அந்த ஊரில் வசிக்கிற கார்த்திக் அண்டு ஜோதிகா அந்த தம்பதியருக்கு தான் இன்றைக்கி வந்து வளைகாப்பு விழா இன்றைக்கி சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கிறது. அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜோதிகா மேடத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீர்க்கட்டி பிரச்சனை இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஆப்ரேஷன் பண்ணுற நிலைமைக்கு போயிட்டாங்க. அந்த சமயத்தில் அவருடைய நண்பர், நம்மளுடைய டிஸ்ட்ரிபியூட்டர், இந்த மாதிரி ஆப்ரேஷன்லாம் பண்ண வேண்டாம், நம்ம பொருளை கொடுத்தே அதை சரி செய்ய முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம பொருளை கொடுத்தாரு டிஸ்ட்ரிபியூட்டர். அவங்களுக்கு அந்த மென்சஸ் பிரச்சனை, நீர்க்கட்டி பிரச்சனை சரியானதுக்கப்புறம் அவருடைய சாருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரணுக்கள் உற்பத்தி குறைபாடு குறைஞ்ச இருந்துச்சு. நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து மேன் சக்தி மேன் கொடுத்து இன்னைக்கு சூப்பராக அது சரியானதுக்கப்புறம் இன்னைக்கு result ஆகி 7வது மாதம் வளைகாப்பு வந்து இன்னைக்கு சீரும் சிறப்பாக நடைபெற போகுது. அந்த விழாவிற்கு தான் இன்னைக்கு நம்ம டீமோட வந்து இன்னைக்கு கலந்துக்க போகிறோம். வாங்க.
'Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make.
Yo, I got a lot of shit to say, so I'ma do this every day. I'll be writing things until I'm fucking buried in my grave. 6 feet deep under, but my body won't decay. 'Cause my messages are timeless, so they'll put them on display. Oh yeah, I rap with a certainty. I have a sense of urgency, a message for eternity, for everyone internally. I had some people burning me, but now they fucking learn to see I ain't the one to fuck with, now they looking nervously. And I don't really care what you think of me respectfully. You can kick rocks if you think you're fucking better, see I will outwork you, turn you to an enemy, hurt you so bad that you're gonna need some therapy. I got the motherfucking recipe. I've been cooking up hits, I'ma leave a legacy. You'll be looking small when you're standing right next to me. I'm 5'10", bitch, but I'm 10 feet mentally.
'Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. 'Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make. Yeah, I'ma do it my way.
Yeah, I'ma do it my way.
பிரச்சனைக்கு நீங்க பொருள் எடுத்தீங்கன்னு மட்டும் கொஞ்சம் டீட்டெயில்டா சொல்றீங்களா?
ஆ சார். இப்போ வந்து சார் நாங்கள் 1.5 வருஷம் ஆச்சு கல்யாணம் பண்ணி.
ம்.
நாங்கள் போய் வடமருதை ஸ்கேன், எம்எஸ் ஸ்கேனில் இதை ஸ்கேன் பண்ணேன்.
ம்.
அங்கே கட்டிருக்குன்னு சொல்லிட்டாங்க, நீர் கட்டி.
ம்.
அது வந்து என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்ட்டாங்க.
ம். ம்.
நான் சரி சத்தியமூர்த்தி சார் போய் பார்த்தேன்.
ம்.
சார் இந்த மாதிரி சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா நம்ம ப்ராடக்ட் எடுக்கலாமா அப்படின்னு.
ம்.
ஐயா எதை எடுத்துக்கலாம் சார் அப்படின்னாங்க.
ம்.
நான் சொல்கிறதுக்கு மாற்றம்லாம் போய் எடுத்தேன்.
ம்.
எடுத்து இந்த மாதிரி கொடுத்தாரு சார், கொடுத்தாரு.
ம். சார் தான் கொடுத்தாங்களா?
ஆ ஆமாம் சார், சத்தியமூர்த்தி சார் தான் கொடுத்தாரு. நீ ஒரு மாதத்துக்கு எடுத்துக்கல, இப்போ 15 நாளைக்கு எடுத்துக்கிறியா அப்படின்னாங்க.
ம்.
இல்லை, நான் ஒரு 2 மாதத்துக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு.
ம்.
2 மாதத்துக்கு எடுத்தது நான் 2 மாதத்துல 2 மாதம் ஃபுல்லாக குடிக்கலை.
ம்.
நம்ம 15 நாளில் எனக்கு result வந்துருச்சு.
15 நாளே result வந்துருச்சு.
result வந்து சத்தியமூர்த்தி சார் சொல்லிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் சார் வந்து இந்த மருந்தை நீங்கள் எடுக்க வேண்டாம், நிப்பாட்டுறீங்க அப்படின்ட்டாங்க.
ம். ம். இப்போ உங்களுக்கு என்ன என்ன ப்ராடக்ட்டை அவங்க ரெஃபர் பண்ணாரு? உங்களுக்கு என்ன பொருள் சாப்பிட்டீங்க?
அதான் அந்த மேன் சத்தியமே நியூட்ரிலைஃப்.
ம். நியூட்ரிலைஃப் அது மாதிரி சாப்பிட்டீங்க. மேடத்துக்கு நீர்க்கட்டி பிரச்சனை அவங்களுக்கு என்னென்ன பொருள் கொடுத்தாங்க சார்?
அந்த மாதிரி. ஆ அவங்களுக்கு ரத்தம் வர அந்த அது பேர்.
ரத்தம் ஒரு ஃபீலிங் வைக்கிறது சைக்ளோவா சைக்ளோவா கொடுத்தாங்களா?
அது கொடுத்தாங்க.
இந்த நீர்க்கட்டி பிரச்சனை டேப்லெட் எதுவும் கொடுத்தாங்களா?
ஆமாம், டேப்லெட்.
நல்லா இருக்காங்களா?
ஆ சார். சார் எங்கள் பேர் வந்து கார்த்தி.
ஆ, ஜோதிடம். எந்த ஊர்?
ஆ மலைப்பட்டி தான்.
மலப்பட்டி. ம், சரி, ஓகே ஓகே.
சார் சத்தியமூர்த்தி.
பொருள் நல்லா இருக்குங்களா?
இப்போ பொருள் நல்லாயிருக்கு சார்.
ஆ, அறிமுகப்படுத்தினாங்க.
சத்தியமூர்த்தி சார் தான் எங்களுக்கு அறிமுகப்படுத்துனார். ஆமாம்.
ஓகே ஓகே ஓகே. தலைமுறைக்கு அவங்களுக்கு ஒரு நன்றி இருக்கா?
ஆ ஆமாங்க சார்.
நன்றி கடன் இருக்கா?
ஆ நன்றி கடன் சார்.
ஓகே, உங்களுக்கு நல்லா இருக்கும்.
இது வந்து எங்களுக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்துருக்காரு.
ஆ, right, okay okay. ஏன்னா இவ நம்ம வாழ்க்கையில என்ன செல்வம் இழந்தாலும் அந்த குழந்தை செல்வம் இல்லை அப்படின்னாவே வந்து ரொம்ப மன கஷ்டம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவரும் எங்கெங்கே போகிறாங்க, கோயில் குளம் எனக்கு குழந்த வேணும், தவம் வேணும் அப்படின்ட்டு போகிறாங்க.
அது ஆமா. ம்.
இந்த சத்தியமூர்த்தி சார் வந்து எடுத்து கொடுத்தனால இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது.
ஆ, Okay, super super. இப்போ உங்களை மாதிரியே நிறைய நபர்கள் இதே மாதிரி பிரச்சனை இருக்காங்க.
ஆ ஆமாம்.
தெரிஞ்ச நபர்களுக்கு நீங்களும் அறிமுகப்படுத்துங்க.
ஆ சரிங்க.
சரிங்களா?
ஆ சரி. ஆ சரி.
ஓகே, thank you sir. வாழ்த்துக்கள், ஆல் the best.